எளிமையான வாழ்க்கை ஆனந்தத்தை கொடுக்கும். சிந்தனை தெளிவாக இருந்தால் பயம் இல்லை. உன் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அடுத்தவரின் மீது கோபம் கொள்ள வேண்டாம். வெறும் தோல்வியைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? எதிர்காலத்தை பற்றி கலங்காதே, இதுவரை நடத்தியவர் இனியும் நடத்துவார். பொறுமைசாலிதான் எப்போதும் தான் நினைத்ததை முடிப்பார். ஒன்றை இழக்காமல் அடுத்ததை நீ பெற முடியாது. இதுவே இயற்கையின் நியதியாகும். அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருப்பதே முக்கியம். நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசி, ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது. எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதை நீ விரைவில் வெறுப்பாய்.